ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, கேபியில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம தமிழ் கலாச்சார ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு, அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே புரூனையில் வந்து டைம் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு மணி, ஈவினிங் அஞ்சு மணி. ஸோ நம்ம வந்து இனி உள்ளே போய் அந்த ஃபங்க்ஷன்லாம் எப்படி நடக்குது, எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு என் கூட வாங்க, நீங்களும் சேர்ந்து பார்க்கலாம். அப்படியே வாங்க போவோம்.
புரூனை நாட்டில் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி கேபி சிரியா அப்படின்ற ஒரு இடத்துல நடந்த தமிழ் கலாச்சார விழாவை தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஹாலில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்ச்சி வந்து நடத்துனாங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிலேருந்து ஏழு மணி வரை வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து வீட்டில் இருந்தே கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா மூன்றரை ஆயிடுச்சு. நாங்கள் அதாவது நாங்கள் வந்து இங்கே இருக்கோம், பண்டார் சைடு இருக்கோம். ஸோ நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் பக்கம் ஆகும். கொஞ்சம் லேட்டாக தான் இருந்தது. இருந்தாலும் நிகழ்ச்சி வந்து கரெக்டாக அவங்க சொன்ன டைமில் ஆரம்பிக்க மாட்டாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் கிளம்பி வந்தோம். அதே மாதிரி நாங்கள் வந்து வரவே பார்த்திங்கன்னா ஒரு நாலரைக்கு மேலேயே ஆயிடுச்சு. நிகழ்ச்சியுமே வந்து ஒரு அஞ்சு மணி பக்கம் அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நல்ல வேளை தொடக்கமே நம்ம வந்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு தான் உள்ளே வந்தோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. கோலமெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஊர் அந்த ஜல்லிக்கட்டுக்கெலாம் இது பண்ணுற மாடெல்லாம் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் நம்மளை கலாச்சாரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே, எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்னே ஃபீல் ஆகாது. நம்ம ஊரில் எப்படி வந்து ஒரு விழா வந்து கொண்டாடினா எப்படி எல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணுவாங்க, எப்படி எல்லாம் நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான். டிக்கெட்ஸ் வந்து நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம் ஆல்ரெடி தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி. அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து கிடையாது. அஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு டிக்கெட் உண்டு. ஒரு டிக்கெட் வந்து இருபது டாலர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு தான் வாங்கியிருந்தோம். ஆதவுக்கு அஞ்சு வயசு தான் ஆயிட்டிருக்கு. அதுக்கப்புறம் முகிலுக்கும் மூன்றரை வயசுன்றனால அவங்களுக்கு டிக்கெட் இல்லை. ஸோ உள்ளே வந்த உடனே எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் எல்லோரும் வந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டு தானே அப்படின்ட்டு. ஸோ நம்ம மக்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
What a fantastic moment in today's event. A big round of applause, audience. Big round of applause, audience. Thank you, His Excellency.
இது ஒரு வாழ்த்து பாடலாகும். தமிழ் தாயை வாழ்த்தி வணக்கம் சொல்வதாக அமையும். இது அரசு விழாக்களிலும் பள்ளிகளிலும் துவக்க பாடலாக பாடப்படும். இதை இயற்றியவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை.
Thank you, His Excellency and the committee members.
நன்றி.
Let us now start our program. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள் என்று பாடப்பட்ட தமிழ்தாயை வணங்கி இன்று நடக்க இருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் கலைத்திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை தொடங்குகின்றோம்.
ப்ரோக்ராம் போகிறதுக்கு முன்னாடி ஏங்கன்னு சரண்யா, விவசாயம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஓ, நல்லா தெரியுங்களே.
அப்படியா? என்ன கண்ணு தெரியும் உனக்கு?
ஆமாங்க, முதல்ல நிலத்தை உழுகணும், விதை விதைக்கணும், நாத்து நடணும், தண்ணி பாய்ச்சணும், களை எடுக்கணும், பயிர் விளைஞ்ச உடனே அறுவடை தான். அப்புறம் என்ன, சமைச்சு சாப்பிட வேண்டியதானுங்க.
என்ன கண்ணு பொசுக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு வேலை செய்யணும்னா எத்தனை பேர் பின்னாடி காட்டுலையும் மேட்லையும் வேலை செய்யணும் தெரியுமா? சரி, நமக்கு தெரியும் விவசாயம் பற்றி, நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியுமா?
இப்ப வரப்போற ப்ரோக்ராம பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்கங்க.
சரி, ஓகே, பார்ப்போம்.
Keep in my mind though. Should I switch off? Plug on.
போவா.
ஆரம்பமே பார்த்திங்கன்னா மரம் நட்டாங்கங்க. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பார்த்திங்களா, மரம் நடுறது. வருங்கால இளம் தலைமுறையினர்களுக்கு மரம் நடுதல்லேருந்து நம்மளோட விவசாயம் விவசாயம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத உணர்த்தக்கூடிய வகையில் இருந்தது இந்த பர்ஃபார்மன்ஸு. இதை பார்க்கும்போது என்ன சொல்கிறது, நம்ம உடம்பே வந்து மெய் சிலிர்த்து போகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளோட வந்து ஆரம்பித்தது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையாகவே நம்ம வந்து என்னதான் வந்து படித்து வெளிநாடுகளில் போய் வந்து நம்ம வாழ்ந்தாலுமே நம்மளோட பாரம்பரியத்தை வந்து எங்கே போனாலுமே மறக்கக்கூடாது, விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது என்னென்னா, வெளிநாட்டில் வந்து எல்லாருமே ஒவ்வொரு வேலைக்காக நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளை போய் கலந்துக்கிற போது நம்மளோட மனசுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிம்மதியவே கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருமே வந்து சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்ததை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. முதல்ல எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க, ஏன்னா வந்து இந்த ஆடுற பாட்டோட ஆடியோ வந்து என்னால் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ண முடியலை. ஏன்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். காப்பிரைட் வந்து வந்து அதிகமாக வந்துச்சுன்னா சேனலுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் வந்து நான் வந்து அந்த பாட்டெல்லாம் ஆட் பண்ணலான்னு தான் நினச்சேன். பட் சேனலுக்கு ப்ராப்ளம் ஆகும் அப்படின்றனால அதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணலை. அதனால தான் பின்னாடி நான் உங்களோட வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஒரு சைடு அந்த பக்கம் ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் போயிட்டு இருந்துச்சு, இந்த சைடு நாங்கள்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் உட்காந்து பார்த்துட்ருந்தோம். எனக்கே வந்து போய் எந்திரிச்சு நம்மளும் போய் ஆடிடலாமா அப்படின்ற மாதிரி இருந்தது அவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட பர்ஃபார்மன்ஸும். அந்தளவுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக எல்லோரும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி டான்ஸ் ஆடினது வந்து உண்மையாகவே ஆடின எல்லாருக்குமே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். ஏன்னா டான்ஸ் ஆடின எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, பெரியவங்க, அது கல்யாணம் ஆனவங்க, அவங்க குழந்தைங்க உள்ளவங்க, பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஆடினாங்க. ஸோ அவங்க வேலைக்கு போகிறவங்களும் வேலைக்கும் போய்கிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு கிடைக்கிற டைமில் வந்து ப்ராக்டிஸும் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து ஒரு இதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அதையே வந்து நம்ம பாராட்டலாம் தான். இந்த பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள், இந்த சைடு வந்து ஏர் பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மளோட கதிர இருக்கிற அருவாள், பறை இசை இது பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த நாற்று கதிர் இருக்கிறது, நாற்று நடுறது, இந்த மாதிரி நல்லா பின்னாடி அந்த பிக்சரோட ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையாகவே இந்த மாதிரியான நிகழ்ச்சி வந்து எல்லா வருஷமும் நடத்தணும். அப்போ தான் நமக்கு பின்னாடி வர்ற சின்ன சின்ன குழந்தைங்கள், நம்மளோட இளம் தலைமுறைகள் எல்லாருமே நம்மளோட பாரம்பரியமும் அவங்களுக்கு வந்து தெரியும். என்ன தான் டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆகி போய்கிட்டே இருந்தாலும் நம்மளோட பாரம்பரியத்தை மறக்காமல் இப்படி நம்ம கொண்டு போகும்போது தான் பின்னாடி வர்ற சந்ததிகளும் வந்து அதை வந்து பார்ப்பாங்க, அதை ஃபாலோவும் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் வந்து ஆடினாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த டான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க பார்த்திங்களா, நம்ம கேத்ரின் சிஸ்டர். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட பொங்கல் செலிப்ரேஷன் அப்போல்லாம் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ அந்த சிஸ்டரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அவங்களோட காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், அவங்களோட டான்ஸாக இருக்கட்டும், நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நம்மளும் வந்து சேர்ந்து இவங்களோட ஏதாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு தான் என் மனசில் வந்து தோணுச்சு. கண்டிப்பாக நம்மளும் நெக்ஸ்ட் இயர் வந்து வந்து சேர்ந்து ஆடலாம். அதுக்கப்புறமா ஆதவையும் ஏதாவது ஒரு டான்ஸில் வந்து சேர்த்து விடலாம் அப்படின்னு தான் வந்து நானும் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஆடியன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து காஃபி, டீ இந்த மாதிரிலாம் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. நல்லா வந்து ஃபங்க்ஷனையுமே வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்னோட வந்து பேசினாங்க. ஏன்னா கேபி சைடு வந்து நான் வந்து போனதில்லை, இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நாங்கள் வர்றோம், நம்ம எல்லோரும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பார்த்து நிறைய பேர் வந்து நீங்கள் வினிதா தானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து என்னை வந்து கண்டுபிடிச்சிங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுனீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் என்னை கண்டுபிடிச்சி வந்து பேசினது. நானும் வந்து ஒரு சில பேர்கள்ட்ட வந்து பேசினேன். ஏன்னா இந்த சைடு எனக்கு அவ்வளோக்கா யாரையும் தெரியாது, ஏன்னா ஃபஸ்ட் டைம் போனன்றதுனால. பட் அது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னையும் கண்டுபிடிச்சி பேசினது, அதுக்கப்புறம் நம்ம சேனலை பற்றி எல்லாம் சொன்னது, வீடியோஸ் நல்லா பண்ணுறீங்க, அது வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அப்ரிசியேஷனாக இருந்தது. ஸோ பார்த்த சிஸ்டர்ஸோட பேரெல்லாம் நான் கேட்காம விட்டுட்டேன். ஒரே ஒரு சிஸ்டர் பேர் மட்டும்தான் கே சொன்னாங்க, மஞ்சுன்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. மற்றபடி இன்னொரு ஒரு இலங்கை சிஸ்டர் பார்த்தேன். அப்புறம் நம்ம தமிழ் சிஸ்டர்ஸே நிறைய பேர் பார்த்தேன். அப்புறம் குட்டீஸ்களோட டான்ஸு அட்டகாசங்க, தாறு மாறு தான், அப்படி தான் சொல்லணும். என்ன ஒரு எனர்ஜி இந்த குட்டீஸ்கள் எல்லாத்துக்குமே, அவ்வளோ என்ஜாய் பண்ணி எல்லா டான்ஸுமே. சில குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லா டான்ஸ்லேயுமே இருக்காங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு டான்ஸில் எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து அடுத்தடுத்து எப்படி ஆடுறாங்கன்னே தெரியல. உண்மையாகவே அந்த மாதிரியான எனர்ஜி லெவலெல்லாம் அவங்கள பார்த்து தான் நம்ம கற்றுக்கணும். சூப்பராக இருந்தது. அப்புறமா வந்து தளபதி டீம்னு சொல்லிட்டு, குட்டி தளபதி டீம்னு சொல்லிட்டு தளபதி பாட்டு எல்லாத்துக்கும் வந்து டான்ஸ் ஆடியிருந்தாங்க. செம சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ஒரு சில டான்ஸை வந்து வீடியோ வந்து எடுக்கவே முடியல. ஏன்னா முகில் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்டு இருந்தானா, அவனை வந்து கவனிச்சுட்டு இருந்தோம் நானும் அவங்க அப்பாவும். ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோஸ் மிஸ் ஆயிடுச்சு.
ஓய் ஓய் ஒய்யா ஓய். நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே.
வந்தாடுது தேடுது ஒண்ணு ஒய்யா ஓய், அது என்ன ஓய்.
அப்புறம் நல்லா பாட்டு வந்து பாடியிருந்தாங்க, நம்மளோட தமிழ் பாட்டு எல்லாமே வந்து நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து சூப்பராக வந்து பாடினாங்க. அதுவுமே கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாடகம் பண்ணியிருந்தாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் வச்சு ஒரு நாடகம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்தது அந்த நாடகம்லாம். ரொம்ப நல்லா நாங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் தான் சொல்லலாம். நான், ஆதவ், முகில் எல்லாமே கீழே உட்காந்து நல்லா வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. ஏதோ நம்ம ஊரில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு திருவிழாவுக்கு போனால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. குழந்தைங்களோட குழந்தைங்களா நானுமே மாறிட்டேனே சொல்லலாம். ஏன்னா நம்மளாம் அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வீட்டு வேலை அது இதுன்னு பல டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி போய் நம்மளோட தமிழ் மக்களெல்லாம் பார்த்து, இந்த மாதிரி நம்மளோட தமிழ் பாட்டுகளெல்லாம் கேட்டு, நம்மளோட அந்த ஏதோ நம்ம ஊருக்கே போயிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலு தான் வந்து எனக்கு வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வந்து சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. எங்களோட பாட்டு செலெக்ஷனும் சரி, டான்ஸ் ஸ்டெப்ஸும் சரி, செம்ம நல்லா இருந்தது. அவங்களோட காஸ்டியூம்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த டான்ஸ் எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. பட் என்ன ஒரு ரொம்ப வருத்தமான விஷயம்னா, இவங்களோட அந்த பாட்டெல்லாம் என்னால் வந்து ஆட் பண்ண முடியலை, அதுதான். ஆனால் நல்லா சூப்பராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு.
Two, two, one, one, two, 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 one, two. Yay! Well done, guys. Fantastic, fantastic. Thank you, thank you for that.
அப்புறம் உட்காந்துருக்கிற ஆடியன்ஸுக்கு ஒரு கேம் மாதிரி கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நம்பர் ஒன்றுனா ரைட் சைடு, அதாவது ஃபோனோட லைட்டை வந்து ஆன் பண்ணிவிட்டு ரைட் சைடு காமிக்கணும். அதுக்கப்புறம் டூனா லெஃப்ட் சைடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் பண்ணவங்க வந்து இது பண்ணாங்க. அதுவுமே கொஞ்சம் நல்லா ஃபன்னாக இருந்தது. One two one two one டூன்னு ஸ்பீடாக சொல்லும்போது எல்லாருமே அப்படியே கையை வந்து இந்த பக்கம் இந்த பக்கமாக அப்படியே ஷேக் பண்ணும்போது, அப்புறம் அந்த மொபைல் லைட் காமிக்கும் போது நல்லா பிளிங்காக இருக்கும்போது, அதாவது ஃபுல்லாக ஆடிட்டோரியமே நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் நிறைய டான்ஸுங்க, எங்களால் கொஞ்சம் வீடியோஸ்லாம் கவர் பண்ண முடியல. ஏன்னா பின்னாடி நம்ம ஆடியோ வந்து சேர்க்காதனால நம்ம வந்து நிறைய நேரம் நம்ம பேசி வீடியோ போட முடியாது. ஃபைனலாக டான்ஸ் ஆடின எல்லாருமே சேர்ந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக வந்தே மாதரம் சாங் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட இந்தியா அந்த சாங் அதெல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் உள்ள பிளேசஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ரொஜெக்டரில் வந்து காமிச்சு, ஸோ ரொம்ப வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்ச்சியாகவே இருந்தது. ஸோ நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டில் வந்து வாழும் நம்ம மக்களுக்கு தான் அந்த நாட்டோட அந்த பற்று வந்து இந்த மாதிரியான இடத்துல வந்து நமக்கு வெளிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இருந்தது. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸுமே அடி தூளாக இருந்தது. ஸோ சூப்பராக ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன, சாப்பாடு தான். அதுக்கப்புறம் பஃபே மாதிரி வந்து ஃபுட்டு வந்து இருக்கிற டேபிள்லையுமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கவுண்டருமே வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நேரம் நின்று சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. எல்லாருக்குமே கரெக்டான டைமில் வந்து ஃபுட்டு வந்து கிடச்சிது. ஃபுட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. ஒன்று ஒரு புலாவ் மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி, அதுக்கப்புறம் chana masala, gobi Manchurian, chicken sixty five, அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, ஃபைனலாக வந்து டெசர்ட்டுக்கு வந்து ஒரு ஜவ்வரிசி பாயாசம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. அதுவுமே வந்து இன்னொரு ரெண்டாவது இதெல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்ற சாப்பிட்டான். ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு ஃபுட்டுமே சூப்பராக இருந்தது. என்ன ஒன்று, பொறுமையாக இருந்து எங்களால் வந்து சாப்பிட முடியல. ஏன்னா நம்ம ரிட்டன் வந்து கேபிலேருந்து பண்டாருக்கு வரணுமா, ஸோ நைட் ஆகிடுச்சு, பத்தரை கிட்ட ஆகிடுச்சா. ஸோ அதனால் ரொம்ப அவசர அவசரமாக எல்லாருமே கிளம்பி ஓட வேண்டியதாக இருந்தது. ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் அப்படின்றனால. அவ்வளோதாங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.